இன்றைக்கி நாம் சிகப்பு அரிசி புட்டு செய்யலாம். அதுக்கு அரிசியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வைங்க. ஊறியதும் இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்துங்க. வடிகட்டி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ அரிசியை அரைச்சிட்டோம். மிக்சியில் ஓட்டி அரைச்சிட்டோம். சன்னமாக இந்த மாதிரி சன்னமாக வர வரைக்கும் அரைச்சிக்கணும். இப்போ நாம் ஒரு இட்லி பாத்திரத்தில் தட்டு வச்சு ஒரு துணியை, மெல்லிய துணியை விரிச்சிட்டு அந்த அரைச்ச மாவை கொட்டணும். இப்போ இதை கவர் பண்ணிடணும். ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். பிட்டு சுவையாக இருப்பதற்காக தேங்காயை திருவி கொள்ள வேண்டும் மிக்சியில். ஒரு ஆவி வந்தவுடன் எடுத்து கொட்டிக்கிட்டு உப்பு தண்ணி தெளிக்கணும். இப்போது சால்ட்டு போட்டு கரைச்சி இதில் இது மூழ்கிற அளவு உப்பு தண்ணி தெளித்து பெசரிடணும். இது இப்படி இப்படி பிடிக்க வந்ததுன்னா இது தண்ணி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். முன்பு வைத்தது போல் திரும்ப இட்லி பாத்திரத்தில் வைக்கவும். 10 நிமிடம் ஆவி வந்தால் போதும். திருவிய தேங்காய் துருவல்களை அதனோடு சேர்க்க வேண்டும்.
இப்போ 10 நிமிஷம் வெந்ததும் இந்த மாதிரி இருக்கும். எடுத்து பாத்திரத்தில் கொட்டிக்கணும்.
இப்போ திருவி வச்ச வெல்லம், ஏலக்காய் பொடி போட்டு கிளறிடணும். சுவையான புட்டு ரெடி. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான புட்டு ரெடி. சிகப்பரிசி புட்டு.